உனக்கு அப்படி என்ன ஆசை இருக்கு? பேஸ் எதுலையுமே கூட்ட வேண்டாம். அந்த அந்த தொப்பிக்கு மட்டும்தான் பேஸ்.
ரொம்ப சின்ன சின்ன ஆசை என்னுடைய ஆசை.
ஆ
அந்த மந்தையம்மன் அருளால நம்ம பொய்கைக்கரைப்பட்டியில என்னுடைய ஆசையை சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
என் ஆசை பூரா நிறைவேறணும்னு எனக்காக அந்த மந்தையம்மன்ட்ட நீங்க வேண்டிக்கணும்.
ஆஹா ஆ நானா?
ஆமா.
நான் வேண்டாம யாரு வேண்டாம் உனக்காக? ஆத்தா தாயே மந்தையம்மா,
ம்.
ஆத்தா.
உன் சன்னதியில் என் புள்ள தொர்ராஜ் வந்து நிற்கிறேன்.
ஹலோ, எடுத்தோடனே ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிய,
ஒப்பாரி வைக்கலடா, கண்ணீர் விட்டு அழுகிறேன்.
மனம் உருகி.
தாயே, என் துர்ராஜு நம்ம மந்தையில் ஓன் சன்னதியில் வாசலில் என் புள்ள நிற்கிது. அதுக்கு ஏதோ சின்ன சின்ன ஆசையா, அதை நீ நிறைவேற்றி கொடுத்துட்டீன்னா ஆத்தா, அடுத்த வருஷம் நம்ம பொய்யக்கரைப்பட்டில் இதே நாளில் நாங்கள் காலையில் வெள்ளனா வந்துடுவோம்.
ஓஹோ. ஆமாம் ஆமாம். அடுத்த வருஷம் நாளில் வந்து
வெள்ளனா வந்து என் மாப்பிள்ளை அழகேசன், மிருதங்க தம்பி மோகன்தாஸு, தாள மாமா ஜோதி, 3 பேருக்கும் மொட்டை எடுத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி
ஆ ஆ ஆ மொட்டை எடுத்து கரும்புலி செம்புலி குத்தி கழுதை மேலே ஏற்றி.
வேல் கழுதை மேலே ஏற்றுறதில்ல, கழுதையை அசிங்கப்படுத்தக்கூடாது.
ஆ அது சரி.
நான் சொல்கிறேன் என்ன
கழுதையில் கழுதை மேலே ஏற்றக்கூடாது. ஆமாம் ஆமாம்.
இவங்க 3 பேருக்கும் இந்த வேல் குத்துற பழக்கம் நம்ம ஊரில் இருக்குதோ இல்லையோ, இந்த வருஷம் நான் அரங்கேற்றம் பண்ணி வர்றேன்.
ஆ எப்படி ஆத்தாவுக்கு இல்லாமல் இருக்கும்? இல்லைங்க, ஆத்தாவுக்கு இருக்கு அந்த பழக்கம்.
குத்துவாங்க இவங்க 3 பேருக்கும் 37 அடியில் வேலு குத்தி
ஆ ஹலோ, 3 பேத்துக்கு 32 அடி ஒரே அழகு 3 பேத்துக்கு குத்த முடியுமா?
அவர் குத்தி வருவாங்க. 5 பேர் கூட குத்தி வருவாங்க.
ஓஹோ.
ஆனால் உங்களுக்கு அது செட் ஆகாது.
ஏங்க?
3 பேர்த்துக்கு ஒரே வேல் குத்துனோம்னா வளர்த்தி டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஆ எப்படி?
சோதிக்கு உனக்கும் செட் ஆகிக்கிறோம்.
சரி.
மோகன்தாஸை கொஞ்சம் குட்டை, அவன் நடுவில் தொங்குனான்னா உங்கள் வாயும் கிழிச்சு அவன் வாயும் கிழிச்சு அழகை உருவி வெளியே நிற்கும் போது பூரா நரசிம்ம அவதாரம் மாதிரி நிற்பீங்க.
ஆ ஐயய்ய. ஆ ஆ கொத்தி
அதனால தனித்தனி அழகா குத்தி உங்கள் வாசலை கொண்டாந்து மண்டி ஓட சொல்கிறேன் தாயே.
அடாடா,
ஆத்தா.
போதுமா?
இப்பவே ஆசை ஊரா நிறைவேறின மாதிரியே இருக்குங்க.
ஏன்னா
இருக்கும் கிளியறது அவங்க வாயில்ல.
இல்லை குத்துறது எங்களுக்குல.
இப்ப என்னுடைய ஆசையை சொல்லவா?
சொல்லு சொல்லு சொல்லு.
தாயே மந்தையம்மா, உன்னை நம்பித்தான் என் ஆசையை சொல்றேன்.
நல்லா நிறைவேறும், தைரியமா இரு, நான் சொல்றேன்.
என் மனசு போற போக்க பார்க்கிறேன்,
உன் மனசு தங்கமான மனசியா, உனக்கு என்ன?
அதை எந்த மன சாட்சியிடம் கேட்கிறேன்.
மனசாட்சிக்கு பயந்து நடக்கிறவன் தான் மனுஷன்.
அடுத்தவங்க யாரையும் நான் சொல்ல விரும்பல,
எதுக்குன்றேன்?
பொய்யக்கரைப்பட்டி ஊருக்குள்ள யாரையும் நான் சொல்ல விரும்பல.
ஓ மனசு துற, ஓ மனசு போற போக்க பாக்கிறேன், உந்தன் மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
நான் அடுத்தவங்க யாரையும் நான் சொல்ல விரும்பல.
இந்த ஊருக்குள்ள யாரையும் நீ சொல்ல விரும்பல.
ஏ மனசு
ஓ மனசு போற போக்க பாக்கிறேன், உந்தன் மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
ஓஹோ,
சொல்லட்டுமா ஆசைய?
ஆ சொல்லு.
நான் பள்ளிக்கூடம் போகாமலே பாசு பண்ணணும், எந்த காலேஜிலும் சேராமலே பட்டம் வாங்கணும்.
எது
நான் பள்ளிக்கூடம் போகாமலே பாசு பண்ணணும், எந்த காலேஜிலும் சேராமலே சிரமமே இல்லாமலே வேலை கிடைக்கணும்.
நொட்டு வாங்க.
உடம்பு வலிக்காம சிரமமேது இல்லாமலே வேலை கிடைக்கணும். அந்த வேலையையும் செய்யாமலே சம்பளம் கிடைக்கணும்.
ஏய், ஓ மனசு ஓ மனசு போற போக்க பாக்குறேன், உந்தன் மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
இப்படி என் மனசு
ஆத்தா மந்தையம்மா,
கடனை உடனே வாங்கியாச்சும் உடம்ப தேத்தணும். இந்த கடன்காரன் வந்து நின்னா
இது நியாயம். திருப்பி கொடுக்கணும்.
காசு இருந்தா தானே ஐயா. கடனை உடனே வாங்கியாச்சும் உடம்ப தேத்தணும். அந்த கடன்காரன் வந்து நின்னா முதுக காட்டணும். கடையில் உள்ள பொருள்கள் எல்லாம் சும்மா கிடைக்கணும்.
தம்பி துரை, எப்பவுமே வாயில பாடணும். இந்த கடையில் உள்ள பொருள் எல்லாம் சும்மா கிடைக்கணும்னே. அது என்ன மளிகை கடையா, இல்லை ஜவுளி கடையா, இல்லை தீபாவளி வரப்போது பட்டாசு கடையா, ஸ்வீட்டு கடையா, எந்த கடை? மந்தையம்மனை குழப்பப்படாதா இல்லையா?
ஆமா, திருமண பக்கம்லாம் கடையா இருக்கு. கடையில் உள்ள பொருள்கள் எல்லாம் சும்மா கிடைக்கணும்.
எந்த கடை?
டாஸ்மாக் கடையில் உள்ள சரக்கு எல்லாம் சும்மா கிடைக்கணும்.
அட பாவியலா, காசு கொடுத்து வாங்கும் போதே நாடு இந்த கேதியில் கிடக்கு. சும்மா கிடைச்சதுன்னா நீ நாடு சுடுகாடுதாண்டா,
கொஞ்சம் கொஞ்சமா போறது மொத்தமா போயிட்டு போறான்.
கொன்றுங்க.
டாஸ்மாக் கடையில் உள்ள சரக்கு எல்லாம் சும்மா கிடைக்கணும். வேற கஷ்டம் ஏது இல்லாமலே வாழ்க்கை அமையணும். இப்படி ஏன் மனசு
அட ஓ மனசு போற போக்க பாக்குறேன், உந்தன் மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
சினிமா நடிகை நயன்தாராவ கல்யாணம் பண்ணணும்.
எப்பாடா, உன் அக்கிரமத்துக்கு ஒரு அளவு இல்லையா? நீ சொன்னதப்புறம் நான் ஏத்து தொலைச்சி விட்டுட்டேன். இப்ப சொன்ன பாரு, இதனால ஜீர்ணிக்கவே முடியாது.
என்ன நயன்தாராவை கல்யாணம் பண்ணணும்.
சினிமா நடிகை உங்க முகரக்கட்டைக்கு நயன்தாரா கேக்குது.
உங்க மனசுல உள்ள வேதனை என்னன்னு எனக்கு நல்லா தெரியுதுங்க.
என்ன
என்னடா தொர்ராஜ் ரேஞ்சுக்கு போயும் போயும் நயன்தாராவை விரும்புறானே.
உங்களுக்கு நயன்தாரா போயும் போயுமா?
போயும் போயுமா
உனக்கு நயன்தாரா கிடைக்காது, அதுல தாராவை கட் பண்ணு.
வேற
செல் நம்பர் இருக்கா?
நம்பர் அதுதான்.
ஏங்க அந்த பொண்ணை நான் விரும்பினேன்
நாடக உலகத்துல புள்ளைய சூப்பர் சூப்பரா லட்டு லட்டா இருக்கு.
என்ன சொல்றீங்க?
இருக்கு.
புதுக்கோட்டைக்குள்ள இறங்கிட்ட சமூகவள்ளி, கௌசல்யா, சோதியா, ஆகா, ரஞ்சனி,
இறங்கிட்டா ஓஹோ, அடாடா.
ஹலோ,
ஆர்த்தி, எப்படி பிள்ளை லட்டு லட்டா.
ஏங்க பொண்ணு பார்த்தது முதல்ல நாடக உலகத்துல தாங்க.
அப்புறம் ஏன் அப்புறம் யாரை பார்த்த?
யார் பொண்ணு தெரியுமா?
யாரு?
புதுக்கோட்டை சமூகவல்லி.
ஏய் அக்கா, இல்ல அழிச்சு லட்டு எனக்கா பிள்ளை அந்த ஏன் அப்புறம் அந்த பிள்ளை கட்டல?
அவங்கள தான் எனக்கு பொண்ணு பார்த்தது. ரெண்டு பேர் ஜாதகத்தையும் கொண்டு போய் ஜாதகார்ட்ட காமிச்சேன்.
சரி.
அவர் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்துட்டு சொன்னார் பாருங்க.
என்னன்னு?
9.
ஏய்,
யாரு?
பொருத்தம் குறையாம இருக்கு.
9 பொருத்தம்.
ஆ ஆ ஆ எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி தெருவில் போனோம்.
7 இருந்தாலே போதும். 9னா தாராளமா செய்யலாம். ம், தெருவில் தான் போகணும்.
ஹலோ, நல்ல வார்த்தை சொல்லுங்க.
என்னங்க?
ஊருல போறவன் தெருவில் போகாம இருக்கணும். ரோட்ல அவன் வீட்டுக்குள்ளே இருப்பான்.
ஊரே கண்ணே, ஊர் கண்ணே பட்டு போயிடும்.
படும் படும்.
அப்படி ஒரு பொருத்தம்.
அப்புறம் ஏன் கட்டல?